வாங்க சிரிக்கலாம். இன்னைக்கு இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக என்டர்டைன்மெண்ட் பண்ண போகிற 10 கடி jokes தான் பார்க்க போகிறோம். இன்னும் நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கடி ஜோக்குள்ள போகலாம். 3, 2, 1. ஃபஸ்ட்டு கடி Joke. என்னடா சின்சான் இவ்வளோ சோகமாக உட்காந்துட்டு இருக்க? ஏய், அப்படி போயிடுடா, நானே செம்ம காண்டில் இருக்கிறேன். அதான் என்னன்னு சொல்ல. எங்க அம்மா நான் எதை சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறாங்கடா. ஓ, இதான் விஷயமா? அப்பனா நீ உங்க அம்மா தூங்கும் போது சொல்லிடு. நம்ம கடிஜோக் வீடியோவை பார்த்துட்டு யாரெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் ஹாய்னு கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு நான் ஹாய்னு ரிப்ளை பண்ணுறேன். ரெண்டாவது கடிஜோக்கு.
என்ன மிக்சி, மட்டன் சூப்போட வாசனை மூக்க தொலைக்குதே. எங்க ஒரு மட்டன் பீஸை கூட காணும், வெறும் காலா கிடக்குது.
பின்ன நீங்கள் தந்த 10 ரூபாய்க்கு ஆட்டுக்காலில் கொலுசா மாட்டி தருவாங்க.
போன கடிஜோக் வீடியோவில் ஒரு விடுகதை கேட்டிருந்தேன். அடித்தாலும் உதைத்தாலும் அழமாட்டான், அவன் யாருன்னு. அதுக்கான ஆன்சர் பந்து.
மூணாவது கடிஜோக்கு.
ஆமாம் சின்சான், ஏன் உங்கள் அம்மா உன்னை போட்டு அந்த அடி அடித்தாங்க? நீ கொஞ்சம் கூட அழவே இல்லையே, ஏன்?
அட போங்க ஆண்டி, அழுதா மட்டும் என்ன பிரயோஜனம்? எங்க அம்மாவுக்கு தான் காதே கேட்காதே.
என்னது காது கேட்காதா?
ஹெட்ஃபோன் மாட்டிருக்காங்களே, அப்பா எப்படி கேட்கும், அப்பா எப்படி கேட்கும்? நம்ம கடிஜோக்ஸ் வீடியோவை 2K kids பார்த்தீங்கன்னா ரெட் கலர் ஹார்ட்டும், 90s kids பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் ஹார்ட்டும், அதை விட பெரியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் ஹார்ட்டும் கமெண்ட்ல போட்டு விடுங்க. நாலாவது கடிஜோக்கு.
என்ன ஷின்சான் திடீர்னு 2 இட்லி 2 இட்லி ஒரு தோசை ஒரு தோசைன்னு சொல்லிட்டே இருக்கிற?
அட நீங்க தானப்பா டேபிளை தட்டி ஆர்டர் ஆர்டர்னு சொல்றீங்க, அதான் ஆர்டரா அடுக்கிக்கிட்டு இருக்கேன்ப்பா.
அஞ்சாவது கடிஜோக் போகிறதுக்கு முன்னாடி ஒரு விடுகதை கேட்குறேன். அந்த விடுகதைக்கான ஆன்சரையும் இந்த வீடியோலேயே நான் சொல்லிடுவேன். ஆனால் கொஸ்டினை மட்டும் பார்த்துட்டு அதுக்கான ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இப்போ விடுகதை கேட்குறேன். கூட்டுக்குள்ளே கூடியிருக்கும் குருவியும் அல்ல, பாய்ந்து செல்லும் புலியும் அல்ல, எதிரியை கொல்லும் வீரனும் அல்ல, அது என்ன?
1, 2, 3.
அதுக்கான ஆன்சர் அம்பு.
அஞ்சாவது கடிஜோக்கு.
ஆமாம் ஹரி, என்னை நீங்கள் பொண்ணு பார்க்க வந்தப்ப ஏன் நீங்கள் அப்படி ஷாக்கானீங்க? அப்படி என்னதான் சொன்னாங்க?
அதை ஏன் கேட்குற மிக்சி, பொண்ணுக்கு சமைக்க தெரியும்னு சொன்னாங்களா?
அப்படியா ஹரி, ரொம்ப சந்தோஷமான விஷயம் தானே. ஷாக் ஆயிட்டீங்க போல இருக்கு சந்தோஷத்துலேயே.
ஆனா இப்பதான் தெரிஞ்சுது உன்னோட அருமை பெருமை எல்லாம்.
ஷின்சான் பிடிக்கும்னா ரெட் கலர் ஹார்ட்டும், டோரிமான் பிடிக்கும்னா ப்ளூ கலர் ஹார்ட்டும் போட்டு விடுங்க.
ஆறாவது கடி Joke. அப்பா அப்பா, நான் புதுசா கண்ணாடி போட்டதுக்கு அப்புறம் தான் ரொம்ப அழகா தெரியுதுப்பா எல்லாமே. அப்பா, அங்க பாருங்களேன், எவ்வளோ பெரிய பெரிய ஏரி ஆறெல்லாம் இருக்குது.
அட கடவுளே, உன்னை நான் என்னமோ நினச்சேன். பீச்சை போய் நீ ஏரி குளங்கிறியேடா, அது பீச்சுடா பீச்சு.
ஒரு விடுகதை கேட்குறேன், அதுக்கு ஆன்சர் தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. பார்த்தால் கல், பல் பட்டால் கரைந்து விடும், அது என்ன? ஏழாவது கடி Joke.
அப்பா அம்மா, பாட்டு பாட வந்தவங்கெல்லாம் எதுக்கு கையில் க்ளவுஸ் மாட்டிட்டு இருக்காங்க?
அண்ணா அண்ணா, நான் சொல்லட்டுமா?
பீமாவரி, அதெல்லாம் உனக்கு ஒன்றும் தெரியாது, அமைதியாரு.
அது குத்து பாட்டு பாட போறாங்களாண்ணா. எட்டாவது கடி Joke. அங்கிள் அங்கிள், இந்த ஊர்ல சாப்பாடு எங்க விற்கும்?
இந்த ஊர்ல மட்டும் இல்லடா தம்பி, எந்த ஊர்ல சாப்பிட்டாலும் சாப்பாடு தொண்டையில தான் விற்கும்.
ஸ்க்ரீனில் தெரிகிற பிக்சர்ஸை பார்த்துட்டு அது என்ன சாங்னு கரெக்டாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இது ஒரு விஜய் சாங் தான். யாருக்கெல்லாம் விஜய் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள்.
ஒன்பதாவது கடி Joke.
யோ டிரைவர், நான் 3 முறை விசில் அடித்தும் வண்டி நிற்கவே இல்லை, ஏன்? அட போயா, நான் 6 முறை பிரேக் அடித்தே வண்டி நிற்கலை, நீ வேற.
லாஸ்ட் பத்தாவது கடி Joke. ஷின்சான் ஷின்சான், என்னோட வாழ்க்கை இனிமே பிரகாசம்தான். எப்படி சொல்ற? பல்பு கம்பெனில வேலை கிடைச்சிருக்கே, வேலை கிடைச்சிருக்கே.
இந்த கடி jokes பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கடி jokes வீடியோவெல்லாம் பார்க்கணுமா? ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட அடுத்த கடி jokes வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.